இன்றைக்கி anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து சுத்திகரிக்கணும், அதை வீடை வந்து சுத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறவா பண்ணக்கூடிய சில விஷயம். இந்த வீட்டில் எப்போ பார்த்தா பிரச்சனை இருந்துட்டுருக்கு, இந்த வீட்டில் வந்து பாசிட்டிவான இது இல்லை, ஏதோ ஒரு நெகட்டிவாக அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சரியில்லைன்னு சொல்கிறவாளுக்கு நான் சொல்லக்கூடிய முயற்சி உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை கொடுக்கும். மாவிளை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, அதே மாதிரி சுத்தமான பசு நெய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, அதே மாதிரி கொஞ்சம் தயிர், அதுக்கப்புறம் பால், அதுக்கப்புறம் கோசானம், அதுக்கப்புறம் கோமயம். அந்த உங்களுக்கு தெரியும் பஞ்சகவ்யம்னு தெரியும் உங்களுக்கு. இந்த பஞ்சகவ்யங்களை ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நெய், சுத்தமான நெய்யை ஒரு கிண்ணத்தில் வந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு புஷ்பத்தை போட்டு தீபாராதனை, அதுக்கப்புறம் பால் விட்டுக்கோங்க, ஒரு புஷ்பத்தை போட்டு ஒரு தீபாராதனை, தயிர் ஒரு புஷ்பத்தை போட்டு தீபாராதனை, சாணம் ஒரு புஷ்பத்தை போட்டு தீபாராதனை. இப்படி பார்த்துட்டோம்னா 5 கவ்யங்கள் பஞ்சகவ்யங்களை விட்டுண்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா பச்சைக்கல் பொறுத்த லேசாக அதில் போட்டுக்கோங்க. பச்சைக்கல் பொறுத்த லேசாக போட்டுட்டு அதை அந்த பாத்திரத்தில் கையை வச்சுட்டு உங்களுக்கு இஷ்டமான தெய்வம் முடிஞ்சால் பார்த்துட்டுனா சுதர்சன பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் சுதர்ஷனாய நமஹ, சுதர்ஷனாய நமஹ, சுதர்ஷனாய நமஹ, சுதர்ஷனாய 108 தடவை அந்த பிரார்த்தனையை ஜபிச்சுண்டு அதுக்கப்புறம் அந்த மாவளை எடுத்து கடைசியில் தீபாராதனை காமிச்சிட்டு அந்த மாவளை எடுத்து அந்த வீடு ஃபுல்லாக புரோக்ஷணம் பண்ணி விட்டு பாருங்கள். கண்டிப்பாகவே ஒரு பெரிய பாசிட்டிவ் வந்து இருந்துன்னு இருக்கும். அதுக்கப்புறம் மிச்சமாகிறது என்ன பண்ணணும்னா கொண்டு போய் நம்மளுடைய செடிகளில் இதெல்லாம் விட்டுடலாம். அப்படி நீங்கள் வந்து புரோக்ஷணம் பண்ணி பாருங்கள். உங்கள் மேலேயும் புரோக்ஷணம் பண்ணிக்கோங்க. இடம் ஃபுல்லாக சுத்திகரிக்க பண்ணி பாருங்கள். தொழிலில் ஓடாத இது வந்து மாற்றங்கள் இருக்கும். வீட்டில் வந்து இருந்த பிரச்சனைகள் தீரும். உடனே சிம்பிளாக பெஸ்ட்டாக உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் தீர்றதுக்கு உண்டான அற்புதமான விஷயம் சொன்னேன். இதை கிழக்க பார்த்து இல்லை வடக்க பார்த்து உட்கார்ந்து பண்ணணும். ரொம்ப பாசிட்டிவாக நீங்கள் இதை செய்து கொள்ளும்போது உங்களுக்கு ஒரு பெரிய பலன். எந்த நாளில் பண்ணலாம், விசேஷமான நாள். உங்களுக்கு சந்திராஷ்டம் இருக்கக்கூடாது, செவ்வாய் சனி இருக்கக்கூடாது, சுப முகூர்த்த நன்னாளில் ரொம்ப விசேஷமாக இருந்துட்டு இருக்கும். இது நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அள்ளித்தரும். ஒரு 48 நாள் யாகங்கள் நான் சொல்லியிருந்தேன். இந்த யாகங்களில் பங்கேற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 9952306111 இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி இந்த கிளாஸுக்கு பங்கேற்கணும்னு நினைக்கிறவங்க 1004 அப்படிங்கிற நம்பர் முடியும், அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.